ஆறு நாட்கள் இந்த அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து நமக்கு ஆறு நாட்கள். ஸோ அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி முடியுது நம்மளுடைய இந்த சஷ்டி காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்கள்ல எப்படி விரதம் இருக்கணும்? காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நீர் ஆகாரம் தான் சாப்பிடணும். ஸோ பால் சாப்பிட்லாம், கஞ்சி சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம். முழுமையான அரிசி உணவை தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த ஆகாரங்கள் எல்லாம் நம்ம சாப்பிட்டு இறை வழிபாடு செஞ்சு இரண்டு வேளையும் கந்தசஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. இரவு நேரத்தில் நாம் அந்த படுக்கையில் வந்து படுக்காமல் கட்டாந்தரையில் படுத்து முருகனை வணங்கணும். ஸோ திருக்கல்யாணத்தில் தான் இந்த சஷ்டி வந்து முடியும். தெய்வானையை இந்திரன் வந்து பரிசாக கொடுக்கிறான் முருகப்பெருமானுக்கு. ஸோ திருக்கல்யாணம் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் மத்தா நாள் சாயங்காலம் தான் இந்த திருக்கல்யாணம் வந்து நடக்குது. திருக்கல்யாணத்தில் நீங்கள் வேண்டிக்கோங்க, முருகனுக்கும் தெய்வானைக்கும் நம்ம மாலை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டில் எப்பவும் கல்யாணம் வரணும், சுப காரியங்கள் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வரணும் அப்படிங்கிறத முருகனுடைய திருக்கல்யாணத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.